சரியான குற்றவாளிகளை வெகு விரைவில் அம்பலப்படுத்துவோம். ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் பிள்ளையான் மீதும் சந்தேகம். எவரையும் பாதுகாக்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு கிடையாது. தாக்குதல்கள் தொடர்பாக பிள்ளையான் முன்கூட்டியே முழுமையாக அறிந்திருந்தார் என்பதற்கு உறுதியான சாட்சியங்கள் ஆதாரங்கள் உள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால சபையில் நேற்று தெரிவிப்பு என்பது இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு. தமிழன் பத்திரிகை இப்படி தலைப்பிடுகிறது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் பிள்ளையானுக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தது. புலஸ்தினி மரணத்திலும் சந்தேகம் என தெரிவிப்பு. அமைச்சர் ஆனந்த விஜயபால சபையில் அறிவிப்பு என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகையும் அந்த செய்திக்கு தலைப்பிடுவதை பார்க்கலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகை இப்படி இருக்கிறது. சாரா விவகாரத்தில் பெரும் சந்தேகம், DNA பரிசோதனைகளில் குளறுபடி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சபையில் அமைச்சர் ஆனந்த விஜயபால. தாக்குதல்தாரி ஜமீல் பற்றி தாஜ் ஹோட்டல் முகாமைத்துவம் வழங்கிய மின்னஞ்சல் தகவலை அரச புலனாய்வு பிரிவு அலட்சியம் செய்திருக்கிறது. பிள்ளையான் தொடர்பில் உறுதியான சாட்சியம் தகவல்கள் உள்ளன. தாக்குதல் பற்றி பிள்ளையான் சிறையில் இருந்தவாறே அறிந்துள்ளார் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவது நாங்கள் காணலாம். அதே போல் இன்றைய அத பத்திரிகையை இவ்வாறு தலைப்பிடுகிறது. පාස්කු ප්‍රහාරය ගැන පිල්ලයන් පූර්ව දැනුවත් භාවයකින් හිටියා. කරුණු අනාවරණය වී ඇතැයි මහජන ආරක්ෂක අමාත්‍ය ආනන්ද විජේපාල parliament ුවේදී කියයි என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய அத பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல் இன்றைய தினம் லங்கா தீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும் இதனையே மையப்படுத்தி வெளியாக இருக்கிறது. පාස්කුදා ප්‍රහාරය පිල්ලයන් කලින්ම දැනගෙන හිඳලා බුද්ධි අංශයේ පිරිසක් ගැනත් පරීක්ෂණ, තාජ් බොම්බකරුගේ තොරතුරු ආවත් බුද්ධි අංශය නිකන්ම ඉඳලා මහජන ආරක්ෂා ඇමතින්ගේ මැති සභයට අඳුනල්කම හෙළිදරව්වක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே பிள்ளையான் இந்த தாக்குதல் தொடர்பில் ஏற்கனவே தெரிந்து வைத்திருந்ததாகவும் அதே போல இந்த தாஜ் சமுத்ராவினுடைய தாஜ் ஹோட்டலினுடைய தாக்குதல்தாரி தொடர்பான தகவல் உளவு பிரிவுக்கு தெரிந்திருந்தும் அவர்கள் எதுவும் செய்யாமல் அப்படி இருந்து விட்டார்கள். எனவே அது தொடர்பான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்படும் என்பதாக நேற்று தினம் ஆனந்த விஜயபால அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாகவும் இடம்பெடுத்திருப்பதை பார்க்கலாம். எனவே நேற்று தினம் பாராளுமன்றத்தில் இந்த விவகாரம் தொடர்பில் பேசப்பட்ட தகவல்கள் குறித்து முழுமையாக நாங்கள் அமைச்சருடைய உரையை நாங்கள் இப்போது பார்க்கலாம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகளோடு தொடர்பில் இருந்த சாரா ஜஸ்மின் என்பவர் தற்கொலை குண்டு தாக்குதலில் போது உயிரிழந்தாரா அல்லது உயிருடன் உள்ளாரா என்பதில் பாரிய சந்தேகம் காணப்படுகிறது. ஏனெனில் மேற்கொள்ளப்பட்ட DNA பரிசோதனைகளில் பல குளறுபடிகள் காணப்படுகின்றன. இவ்விடயம் குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம். வெகு விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் முன்கூட்டியே பல விடயங்களை முழுமையாக அறிந்து கொண்டிருக்கின்றார். தாக்குதல் குறித்து பல விடயங்கள் இவருக்கு தெரிந்திருக்கிறது என்பதற்கான சாட்சியங்கள் மற்றும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இந்த விடயம் தொடர்பில் நியாயமான சந்தேகமும் காணப்படுகிறது. இவ்விடயம் குறித்து விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. விஜித் மலல்கொட விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்படும், 43 பரிந்துரைகளை செயற்படுத்தப்படும் எனவும் குறிப்பிட்டார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயங்களை குறிப்பிடுகிறார். அவர் மேலும் பல விடயங்களை கூறுகிறார். 2019 4ஆம் மாதம் 21ஆம் தேதி நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவத்தில் 42 வெளிநாட்டவர் உட்பட 274 பேர் பலியானார்கள், 592 பேர் படுகாயமடைந்தார்கள். இந்த தாக்குதல்கள் குறித்து கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு முதல்கட்ட விசாரணையை மேற்கொண்டதோடு பின்னர் விசாரணை நடவடிக்கைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு மாற்றப்பட்டது. எனவே முதற்கட்ட விசாரணைகளுக்கு அமைய 748 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இரண்டாம் கட்டமாக 115 பேர் கைது செய்யப்பட்டு அவர்களில் 48 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. 2019 ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதியன்று குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்கு அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, உயர் நீதிமன்ற நீதியரசர் ஓய்வு நிலை விஜித் மலல்கொட தலைமையிலான விசேட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை நியமித்தார். இந்த அறிக்கையை அடுத்த கட்ட விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வெகு விரைவில் சமர்ப்பிப்போம். தேவையாயின் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிப்போம். குண்டு தாக்குதல் தொடர்பில் மேலும் விசாரணைகள் மேற்கொள்வதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன 2019 9ஆம் மாதம் 21ஆம் தேதி உயர் நீதிமன்ற நீதியரசர் ஓய்வு நீதியரசராக இருக்கின்ற ஜனக் டி சில்வா தலைமையில் விசேட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை நியமித்தார். இந்த ஆணைக்குழு 2021 முதலாம் மாதம் 31ஆம் தேதியன்று அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிடம் முழுமையான அறிக்கையை சமர்ப்பித்தது. இந்த அறிக்கை 68,738 பக்கங்களை கொண்டிருக்கிறது. இந்த அறிக்கை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச எவ்வித தகவலையோ அல்லது விடயங்களையோ வெளிப்படுத்தவில்லை. முன்னாள் அமைச்சர் பிள்ளையானின் ஊடக செயலாளரான அசாத் மௌலானா என்பவர் சேனல் 4 தொலைக்காட்சிக்கு வழங்கிய உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவம் பற்றி பாரதூரமான விடயங்களை முன்வைத்திருந்தார். இவர் குறிப்பிட்ட விடயங்கள் குறித்து விசாரணை மேற்கொள்ளுமாறு கத்தோலிக்க சபை உட்பட பல்வேறு தரப்பினர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்த போதும் முறையான விசாரணைகள் ஏதும் முன்னெடுக்கப்படவில்லை. மாறாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அசாத் மௌலானா குறிப்பிட்ட விடயங்களை ஆராய்வதற்கு நீதியரசர் இமாம் மற்றும் நீதியரசர் அல்விஸ் தலைமையில் 2 குழுக்களை நியமித்தார். இந்த குழுக்களின் அறிக்கைகள் ஏற்க முடியாது என்று கத்தோலிக்க சபை அதிருப்தியை வெளியிட்டிருக்கின்றது. குண்டு தாக்குதல் சம்பவத்தின் உண்மையை வெளிப்படுத்துவோம், குற்றவாளிகளுக்கு சட்டத்தின் பிரகாரம் தண்டனை அளிக்கப்படும் என்று தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம். விசாரணைகள் தற்போது சிறந்த முறையில் மேற்கொள்ளப்படுகின்றன. எமது ஆட்சியில் இந்த குண்டு தாக்குதல் இடம்பெற்றதை போன்றும் எதிர்க்கட்சியினர் பேசுகிறார்கள். கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சியில் குண்டு தாக்குதல் விவகாரத்தில் ஊமை போன்று இருந்தவர்கள் இன்று எம்மீது குற்றச்சாட்டுகள் இருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் 2019 11ஆம் மாதம் 17ஆம் தேதி வரை சிறந்த முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்பதை குறிப்பிட வேண்டும். கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்த பின்னர் விசாரணைகள் இடைநிறுத்தப்பட்டன. அதிகாரிகளும் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டார்கள். விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரிகளுக்கு எதிராகவே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன.
2024 9ஆம் மாதம் 21ஆம் தேதிக்கு பின்னர் விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்படுகின்றன. எனவே விசாரணை அதிகாரிகளுக்கு போதுமான சுதந்திரம் மற்றும் வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் சிறந்த முறையில் விசாரணைகளை மேற்கொண்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். குண்டு தாக்குதல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய விடயங்களை வெளிப்படுத்திய நவாஸ் என்பவரின் கூற்றுக்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவ்விடயம் குறித்து கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. சிறையில் உள்ள பிள்ளையானுக்கு பிணை வழங்க சட்டமாதிபர் தலையிட்டதாக அரசியல் மேடைகளில் குறிப்பிடப்படும் விடயத்தை முற்றாக நிராகரிக்கின்றோம். சட்டமாதிபரின் ஆலோசனையுடன் சிறந்த முறையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுக்களின் பரிந்துரைகளை செயற்படுத்தவும் அது குறித்த அவதானிப்புகளை மேற்கொள்ளவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஜனாதிபதி பணித்திருக்கின்றார். கோட்டாபய ராஜபக்ஷ மறைத்த அறிக்கைகளின் பரிந்துரைகளை மீள பரிசீலனை செய்வோம். பிள்ளையானின் முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா குறிப்பிட்ட விடயங்கள் குறித்து முறையான விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவ்விடயம் குறித்து வெகு விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். 2018 11ஆம் மாதம் 30ஆம் தேதியன்று வவுணதீவு போலீஸ் பாதுகாப்பு அரணில் பாதுகாப்பு நடவடிக்கையில் இருந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த சம்பவத்தில் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளியான அஜந்தன் என்பவரின் குற்றவாளியாக்கும் வகையில் சாட்சியங்கள் சோடிக்கப்பட்டன. விசாரணைகளை திசைதிருப்புவதற்காக போலியான சாட்சியங்கள் உருவாக்கப்பட்டன. போலியான சாட்சியங்களை திரட்டிய குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏனைய சந்தேக நபர்கள் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார்கள். எனவே குண்டு தாக்குதல் தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியமற்றது. தேசிய மட்டத்தில் தற்போது சிறந்த முறையில் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. சாய்ந்தமருது பகுதியில் தற்கொலை குண்டு தாக்குதலால் உயிரிழந்த சாரா ஜெஸ்மினின் DNA பரிசோதனைகள் ஆரம்பத்தில் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் மூன்றாவது தடவையாக எடுக்கப்பட்ட பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. DNA பரிசோதனைகளிலும் பாரிய சந்தேகம் காணப்படுகிறது. இவ்விடயம் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கவிருக்கின்றோம். சாரா உயிரோடு உள்ளாரா அல்லது இறந்து விட்டாரா என்பதில் பாரிய சந்தேகம் காணப்படுகிறது. இவ்விடயம் தொடர்பான விசாரணை அறிக்கைகளை நீதிமன்றத்துக்கு நாங்கள் சமர்ப்பிக்கவிருக்கின்றோம். ஜமீல் முகமது என்ற தாக்குதல்தாரி 2019 4ஆம் மாதம் 20ஆம் தேதி அன்று கொழும்பு தாஜ் ஹோட்டலுக்கு வந்து விருந்தினரை போன்று அந்த ஹோட்டலில் தங்குவதற்கு பதிவாகியிருக்கின்றார். இவரது வருகை மற்றும் பதிவு தொடர்பில் அந்த ஹோட்டல் முகாமைத்துவம் அரச புலனாய்வுத்துறைக்கு மின்னஞ்சல் ஊடாக அறிவித்திருக்கிறது. ஜமீல் அடிப்படைவாத செயற்பாடுகளில் ஈடுபடுவது குறித்து 2017ஆம் ஆண்டு முதல் அரச புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வரும் பின்னணியில்தான் ஹோட்டல் முகாமைத்துவம் இந்த தகவலை வழங்கியிருக்கிறது. இருப்பினும் இந்த தகவலை அடிப்படையாக கொண்டு அரச புலனாய்வுத்துறை முறையாக செயற்படவில்லை. இது குறித்தும் விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்படுகின்றன. முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் சுப்பிரமணியம் ரவிநாத் கடத்தல் மற்றும் மட்டக்களப்பு போலீஸ் உத்தியோகத்தர் படுகொலை மற்றும் சட்டவிரோத ஆயுத பயன்பாடு ஆகிய குற்றச்சாட்டுகளுக்காக 2025ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 8ஆம் தேதி அன்று கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்.
எனவே 2019 4ஆம் மாதம் 21ஆம் தேதி குண்டு தாக்குதல் இடம்பெற்ற போது ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை விவகாரத்தில் பிள்ளையான் மட்டக்களப்பு சிறையில் இருந்திருக்கின்றார். இருப்பினும் குண்டு தாக்குதல் தொடர்பில் அவர் முன்கூட்டியதாகவே முழுமையாக அறிந்திருந்தார் என்பதற்கு உறுதியான சாட்சியம் மற்றும் தகவல்கள் இப்போது கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. பிள்ளையான் சிறையில் இருந்த போது இராணுவ புலனாய்வு உத்தியோகத்தர் ஒருவரோடு நெருக்கமாக பழகியிருக்கின்றார். பிள்ளையான் தொடர்பில் பிரபல்யமான சந்தேகங்கள் காணப்படுகின்றன. இவ்விடயம் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிப்போம். எவரையும் பாதுகாக்க வேண்டிய தேவை எமக்கு இல்லை. குற்றவாளிகளை வெகு விரைவில் வெளிப்படுத்துவோம் என்பதை மக்களுக்கு குறிப்பிட்டுக் கொள்வோம் என்பதாகவும் நேற்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். எனவே இந்த தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னர் பிள்ளையானுக்கு தொடர்பான விடயங்கள் தெரிந்திருக்கிறது. எனவே அவர் சிறையில் இருந்த போது, ஜோசப் பரராஜசிங்கம் கொலை வழக்கில் அவர் சிறையில் இருந்த போதுதான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. அதன் போது புலனாய்வு பிரிவு அதிகாரி ஒரு நெருக்கமாக அவர் செயற்பட்டிருக்கின்ற விடயங்களும் தெரிய வந்திருக்கிறது. அதே போல சாரா ஜாஸ்மினுடைய அந்த மரணம் தொடர்பான விடயத்தில் பாரிய சந்தேகம் இருக்கிறது. 3 முறை DNA பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு மூன்றாவது முறைதான் இறந்தவர் சாரா ஜாஸ்மின் என்ற விடயம் உறுதிப்படுத்தப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறது. எனவே அவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட அந்த DNA பரிசோதனையில் சந்தேகம் காணப்படுகிறது. எனவே அவர் உயிரிழந்தாரா என்பது தொடர்பான விடயம் இப்போது சந்தேகத்துக்கிடமாக மாறி இருப்பதனால் அந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. அதே போல தாஜ் ஹோட்டலில் தங்குவதற்காக வந்த ஈஸ்டர் தாக்குதல்தாரி அவர் தொடர்பான விடயங்களை அரச புலனாய்வு பிரிவுக்கு அந்த ஹோட்டல் முகாமைத்துவம் வழங்கி இருந்தும் அவர்கள் அது தொடர்பாக கண்டுகொள்ளவில்லை. எனவே இந்த விடயங்கள் எல்லாம் பாரிய சந்தேகங்களை ஏற்படுத்துகின்றன. எனவே இது தொடர்பாக நாங்கள் அறிக்கை சமர்ப்பிக்கவிருக்கிறோம். விசாரணைகள் இன்னும் துரிதமாக முடுக்கிவிடப்பட்டிருப்பதாக நேற்று தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.